இன்றைக்கி சாப்பாட்டுக்கு சோளக்கொல்லையில் இருக்கிற தொசிலிக்கீரையை பறித்து கீரை கடையல் செய்ய போகிறேங்க. முன்னொரு வீடியோவில் போட்டிருக்கும் போதே ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க கீரை கடையல் வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. லாங் வீடியோ போட்டிருக்கிறேன், போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். சோளக்கொல்லை நடுமுத்தில் ஒரு தென்னை மரம் இருக்குது. நேற்று அடித்த காற்றுல தென்னை மட்டை, தேங்காய், தென்னை ஓலை எல்லாமே விழுந்து கிடந்துச்சு. அதுவும் தக்க பூண்டு அந்த சோள பயிர் எல்லாத்தையும் வச்சு ஒரு அழுத்து அழுத்தி விட்டுருந்தது. அது எல்லாத்தையும் தூக்கி வெளியில் போட்டுட்டு சோளக்கொல்லை முழுக்க தேடி தேடி அலைஞ்சி ஒரு குண்டா நிறைய பறித்து எடுத்தாச்சுங்க கீரையை. பறிச்சுட்டு வந்த கீரையை ஆஞ்சி அலசி சுத்தபத்தமாக சூப்பராக சமைச்சு தெம்பாக சாப்பிட்டு முடிச்சுட்டு மாட்டுக்கு பில்லு அறுக்கிறதுக்கு நம்ம நெல்லு கொல்லை வயக்காட்டு வரப்புக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி சூரிய பகவான் அதிகமாக வெயில் அடிக்காமல் மேகம் மூடிக்கிட்டு கிடந்துச்சுங்க. நல்லா குளு குளுன்னு இருந்துச்சு. பில்லு அறுக்க போயிட்டு பில்லு அறுத்து பில்லு கட்டை வீட்டுக்கு தூக்கிட்டு வரந்தனியுமே நல்லா குளு குளுன்னு இருந்துச்சு. இன்னைக்கு கொஞ்சம் அலுப்பு தெரியாமல் இருந்தது. சில டைம் இந்த வயக்காட்டு வரப்பில் உட்காந்து பில்லு அறுக்கவே முடியாதுங்க. கபகபன்னு ஆவி அடிக்கிற போல இருக்கும். கொஞ்சம் பில்லு அறுக்கிறதுக்குள்ளே வேர்த்து விறுவிறுத்து போயிடும். ஏண்டாப்பா பில்லு அறுக்க வந்தோன்னு தோணிடும். இருந்தாலும் அறுத்து தான் ஆகணும் மாட்டுக்கு. வரப்பில் இருக்கிற பில்லை சுத்தபத்தமாக அறுத்தெடுத்தாதான் வரப்பில் நடந்து வரத்துக்கும் நல்லா இருக்கும். வரப்போற இருக்கிற நெல்லும் நல்லா திடமா இருக்குன்னு அப்பா சொல்லுவாங்க. பில்லு அதிகமாக அறுத்துட்டு வந்து போட்டாலும் இந்த கணேசும் சின்ன பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு மிரிச்சு துவைச்சி சாணத்தை போட்டு வச்சிடுது. அதனால திட்டம் திட்டமாக தினமும் அறுத்து போட்டுக்கிறதுங்க.